குட் மார்னிங், காலை வணக்கம். வேல்ஸ் அகாடமி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டில் உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நிச்சயமாக தினமும் நம்ம காலையில் கடவுளுடைய விஷயங்களை சொல்லுகிறோம். அது உங்களை பலப்படுத்தும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன தான் பிரச்சனையில் போயிட்டு இருந்தாலும், என்ன தான் காரியம், என்ன கஷ்டமான விஷயங்கள் ஃபேஸ் பண்ணாலும், நிச்சயமாக காலையில் இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் மெசேஜை கேளுங்க. நிச்சயமாக இந்த விஷயங்களை கேளுங்க. நிச்சயமாக உங்களுக்கு தெளிவு கிடைக்கும், பலம் கிடைக்கும், அந்த நாளை தாங்குகிற சக்தி கிடைக்கும். அதனால் நிச்சயமாக அதை கேளுங்க. பாருங்கள், உலகத்தில் இருக்கிற மக்கள், உலகத்தில் இருக்கும் மக்கள் கடவுளை தெரியாத மக்கள், கடவுளை தெரிஞ்சுக்கிறேன்னு நினச்சிட்டு போயிட்டுருக்குறாங்க. கோயிலுக்கு போகிறாங்க, சர்ச்சுக்கு போகிறாங்க, மாஸ்க்கு போகிறாங்க. ஆனால் இந்த கடவுளோட எல்லா விஷயங்களையும் தெரியாமல் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா, அவங்க தங்குற வீடு மண்ணால் செய்யப்பட்ட வீடு மாதிரி இருக்குது. அதனால தான் அவங்க வாழ்க்கை மண்ணால் செய்யப்பட்டதாக இருக்குது. அதனால தான் சின்னதாக ஒரு காற்று அடித்தா கூட, சின்னதாக ஒரு காற்று எங்கே இருந்துன்னா வந்தால் கூட அந்த வீடு விழுந்து போயிடுது, அந்த வீடு ஆடுது. சின்னதாக ஒரு காற்று அடித்தா கூட. அப்படி தான் நம்ம இருந்தோம், நம்ம இருந்தோம் அப்படி தான். கடவுளை தெரிகிற வரைக்கும் நம்ம அப்படி தான் இருந்தோம், நாங்கள் அப்படி தான் இருந்தோம். அதாவது சின்ன ஒரு காற்று அடித்தா அப்படியே ஆடி அப்படியே தலை சுற்றி, அது சின்ன காற்றுன்னு நான் சொல்கிறேன், ஆனால் நமக்கு பெருசாக தெரியும். கடவுளுக்கு அது சின்ன காற்று. கடவுள் பார்த்து அதிசயப்படுறாரு, இந்த சின்ன காற்றுக்கு ஏன் இவங்க இப்படி பயப்படுறாங்க? ஏன்னா அவருடைய வீட்டுக்கு வந்தோன்னு வச்சுங்களேன், கடவுளுடைய வீடு எப்படின்னா பாறையில் பண்ணுது, நல்ல ஸ்ட்ராங் ராக், நல்ல ஒரு என்ன சொல்கிறது, பயங்கரமான ஒரு கல்லை, கருங்கல்ல, சரியான கல்லில் ஃபவுண்டேஷன் போட்ட வீடு அது. அந்த வாழ்க்கைக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா என்ன புயல் அடித்தாலும் சரி, என்ன சைக்ளோன் வந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, பெருங்காற்று பயங்கரமாக அடித்து செதற காற்று வந்தாலும் சரி, நீங்கள் அசைய மாட்டீங்க. உங்கள் வாழ்க்கை அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும். அசைக்கவே முடியாதுங்க. என்ன வந்தாலும் அசைக்க முடியாது நம்மளை. அந்த நிலைமைக்கு, அந்த ஃபவுண்டேஷனுக்கு நீங்கள் வரணும். உங்கள் உங்கள் அந்த ஃபவுண்டேஷன் ரொம்ப நல்லா இருக்குங்க. அது வந்து ப்ரெஷஸ் ஸ்டோனில் ஃபவுண்டேஷன் போட்டு கொடுப்பாரு, சாதாரண கருங்கல்ல கிடையாது. ம் நவரத்ன கற்களால் அந்த ஃபவுண்டேஷன் போட்டு அந்த வீட்டில் உங்களை உட்கார வைப்பார், அந்த வாழ்க்கையில் உங்களை உட்கார வைப்பார். அதுதான் வேணும் நமக்கு. அதுதான் நம்ம எல்லா மதத்துக்கு அப்பாற்பட்ட கடவுளை தேட வேண்டும். அந்த வாழ்க்கை எனக்கு வேணும்னு கடவுள்கிட்ட சொல்லணும். அப்போ என்ன ஆகும்னா நிச்சயமாக அது வரும்.
ஏன்னா அந்த வாழ்க்கை வரும்போது பாருங்களேன், உங்களுக்கு என்ன மாதிரி சந்தோஷம் இருக்கும் தெரியுமா? திருப்தியாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப ஆரவாரமாக சந்தோஷமாக வாழ்வீங்க. இந்த அந்த வாழ்க்கைக்கு முன்னாடி இந்த மண்ணில் கட்டின வீடு இருக்குது பாருங்கள். அந்த வாழ்க்கையில் இருக்கும்போது ஏ இந்த கெட்ட சக்தி நல்ல சக்தின்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த கெட்ட சக்தி என்ன பண்ணுவான், உங்களுக்கு அந்த வாழ்க்கையை தருவான். அது எப்படின்னா ஜஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் கொடுப்பான். அப்பப்போ அப்பப்போ ஒரு சினிமா, அப்பப்போ ஒரு ஒரு என்டர்டெயின்மெண்ட்லாம் பண்ணிக்கிட்டால் கூட நம்ம உள்ளத்தின் உள்ளத்தில் உள்ளத்தின் ஆழத்தில் நமக்கு ஒரு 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 வெறுமை தெரியும், வெறுமை தெரியும். நிச்சயமாக இது என்னடா வாழ்க்கை, இது என்னடா வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படின்ற தோணல் உங்களுக்கு எப்பவுமே வரும். ஏன்னா அது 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 மண்ணால் அமைக்கப்பட்ட வீடு, அந்த வீட்டில் இருக்கிறீங்க. அதனால் அந்த தோணல் வந்துகிட்டே இருக்கும் உங்களுக்கு. ஆனால் எப்போ இந்த பாறையில் கட்டின வீட்டுக்கு வரீங்களோ அப்போது அதோடு அந்த தோணல் காணாமல் போயிடும். இதெல்லாம் அனுபவத்தில் சொல்கிறோம், எங்கள் அனுபவத்தில் தான் சொல்கிறோம், ஓகேங்களா? அந்த தோணல் காணாமல் போயிட்டு உங்களுக்கு பெரிய நிம்மதி ஒன்று வரும். அப்புறம் வந்து அந்த தோணலே வராது. எப்போ பாரு சந்தோஷம்தான் இருக்கும். உள்ளுக்குள்ளேருந்து இல்லை, உள்ளத்துலேருந்து அப்படியே எப்போவுமே சந்தோஷம் வரும். ஆ, இந்த வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குது, இன்னும் எனக்கு வேணும், இன்னும் எனக்கு வேணும், இந்த வாழ்க்கையில் இன்னும் நல்லா இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த நிலைமைக்கு வாங்க. சி, நீங்கள் எப்போ அந்த கல்லானாட கருங்கல் பெரிய பாறையிலான இந்த வீட்டில் நான் வரணும்னு நீங்கள் ஆசைப்பட்றீங்களோ அந்த நேரமே அதற்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்படும். நீங்கள் ஃபேஸ் பண்ணுற எல்லா பிரச்சனையும் காணாமல் போயிடும். நீங்கள் நிச்சயமாக அந்த வீட்டுக்குள்ளே நுழைவீங்க. அது வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னே தான் அந்த அதிசயத்தை பார்ப்பீங்க. அந்த வாழ்க்கையில் தான் நீங்கள் அதிசயத்தை பார்ப்பீங்க, சந்தோஷத்தை பார்ப்பீங்க, சமாதானத்தை பார்ப்பீங்க, நிம்மதியை பார்ப்பீங்க. மற்றதெல்லாம் பாருங்க, நான் என்ன சொல்கிறேன், இந்த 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 மண்ணாலான உலகத்தில் தான் இவங்கெல்லாம் வாழ்கிறாங்க, மண்ணாலான வீட்டில் தான் இவங்கெல்லாம் வாழ்கிறாங்க. அதாவது கடவுளை சரியாக தெரியாதவர்கள். நல்லா தெரிஞ்சுங்க. நம்ம வந்து கடவுளை புள்ளன்னு சொல்லிட்டு பிள்ளையாரை பார்க்குறோம், முருகரை பார்க்குறோம், ஐயப்பனை பார்க்குறோம், பிரம்மாவை பார்க்குறோம், எல்லாருமே அப்படி சொல்கிறோம். இல்லை, எல்லாம் சேர்ந்து ஒன்று தான் அப்படின்றத இன்னும் புரிஞ்சுக்கல. அதை புரிஞ்சுக்கிற கடவுளோட பிள்ளையார், பிள்ளையார்ன்றது ஒரு பிள்ளையாக வந்திருக்கிறாரு அப்படின்றதும் புரிஞ்சிக்கல. அந்த அந்த பிள்ளையாரையும் முருகனையும் ஐயப்பனையும் அந்த பிரம்மாவையும் யாருன்னு புரிஞ்சிக்கல. இதெல்லாம் சரியாமல் இருக்கும்போது தான் நம்ம மண்ணாலான வீட்டில் இருப்போம். அப்போ என்ன ஆகுதுன்னா நமக்கு வெளிச்சமே கிடைக்காது, கடவுளையே பார்க்க முடியாது. ஆனால் கோயிலுக்கெல்லாம் போவோம், சர்ச்சுக்கு போவோம், மாசு போவோம், எல்லாம் போவோம். ஆனால் கடவுளை பார்க்க மாட்டோம். அப்போ கடவுளை பார்க்காத வரைக்கும் நம்ம எந்த வீட்டில் இருப்போம்? மண்ணாலான வீட்டில் இருப்போம். நல்லா சந்தோஷமாக இருக்கும். இப்போ யங்ஸ்டர்ஸ் கூட ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க.
அந்த ஜாலியெல்லாம் வேணான்னு சொல்லலை, கடவுளெல்லாம் வேணான்னு சொல்லலை. ஆனால் என்ன சொல்கிறாரு, உன் ஃபவுண்டேஷன் எதுன்னு பார்த்துக்கப்பா அப்படின்றார். இந்த மணலான ஃபவுண்டேஷன் என்ன பண்ணும் தெரியுமா? இளமை பீரியடில் அந்த பீரியட்லாம் சந்தோஷமாக வச்சிட்ருக்கிற மாதிரி தோண வைக்கும். அந்த சந்தோஷம் கூட பாருங்களேன் டெம்பரரியாக இருக்கும். கொஞ்சம் என்ஜாய்மெண்ட் இப்படி போயிட்டு அப்புறம் திருப்பி பாடுபடணும். அவங்க கூட பாருங்கள் பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் பாடுபடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு வீக்கெண்ட் வந்தோடனே ஒரு சினிமா போயிட்டு ஒரு என்ஜாய்மெண்ட்டு, அவ்வளோதான். அதான் என்ஜாய்மெண்ட்டுன்னு நினச்சிட்ருக்குறாங்க. அது என்ஜாய்மெண்ட்டே கிடையாது. பிரமாதமான அதை விட பயங்கரமான ஒரு என்ஜாய்மெண்ட் இருக்குது. எப்போவுமே இருக்கிற என்ஜாய்மெண்ட், வார வீக்கெண்டில் மாத்திரம் இருக்கிற என்ஜாய்மெண்ட் கிடையாது, எப்போவுமே இருக்கிற என்ஜாய்மெண்ட். அதுக்கு அந்த ராக், அந்த பாறையில் கட்டின வீட்டுக்குள்ளே வரணும். ஓகே, கருங்கல் போட்ட ஃபவுண்டேஷன் இல்லை, அற்புதமான கற்களால், ஓகே, நவரத்ன கற்களால் ஆன ஓகே அந்த வீட்டுக்குள்ளே வாங்க, நிம்மதிக்கு வாங்க, சந்தோஷத்துக்கு வாங்க. சந்தோஷத்துக்கு வரணும்னு நீங்கள் துடிக்கணும். அது செஞ்சாலே போதும். உங்களுக்கு தெரியாது, அதனால் இப்போ என்ன பண்ணணும், துடிக்கணும். அதுக்காக எனக்கு அது வேணும் கடவுளேன்னு சொல்ல தொடங்குங்க. பாருங்கள், இந்த வீடு உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுதான் உங்களுக்கு நிரந்தரமான நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நிச்சயமாக எந்த வியாதியும் வராது. அதுதான் பியூட்டி பாருங்கள், எந்த வியாதியும் வராது, பண கஷ்டமே இருக்காது. எப்போ பாரு உங்களுக்கு பாக்கெட்டில் பணம் இருக்கும். ஐயாயிரம் ரூபாய் பாக்கெட்டில் எப்போவுமே இருக்கும். யாருன்னா கேட்டால் கொடுக்குற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு கொண்டு போயிடுவார். நம்ம இப்போ தான் இல்லாமையிலையும் அந்த பிரச்சனையிலையும் அந்த டென்ஷன்லேயும் போயிட்டுருக்குறோம். ஆனால் நிச்சயமாக பெரிய சந்தோஷத்துக்கும் வெளிச்சத்துக்கும் நல்ல செ செல்வத்துக்கும் நல்ல ஆரோக்கியத்துக்கும் நல்ல நிம்மதிக்கும் சந்தோஷத்துக்கும் என்டர்டெயின்மெண்ட்டுக்கும் வாங்கன்னு தான் கூப்பிட்றோம். அந்த கல் கல்லானாட கருங்கல்லா பெரிய பாறையாலான அந்த வீட்டுக்குள்ளே வாங்க. உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.